அருள்மிகு ஒலக்கனேஸ்வரர் திருக்கோயில் ஒரு காலத்தில் கலங்கரை விளக்கமாக விளங்கிய ஒரு இடம். இந்த கோயில் இருந்த இடத்துல தான் முன்னாடி இருந்த கலங்கரை விளக்கம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது மகிஷாசுரமர்தினி குகைக்கு மேலே அமையப்பெற்ற ஒரு அற்புதமான சிவாலயம். உள்ள அமைஞ்ச சிவன் பேர் ஒலக்கனேஸ்வரர். அந்த ஒலக்கன் அப்படின்றதே வந்து நெருப்புக்கண், அதாவது அந்த கலங்கரை விளக்கத்துக்கு சான்றாக இருக்கக்கூடியது அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை தரக்கூடிய கண் பெற்ற ஈஸ்வர கோயில். இப்போ அந்த சைடில் பார்க்குற லைட் ஹவுஸ் வந்து புதுசாக கட்டினது. இதுதான் ஏழாம் நூற்றாண்டில் மகேந்திரவர்மன் காலத்தில் லைட் ஹவுஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் சாளுக்கியா கிங் புலிகேசன் டூ, அதாவது புலிகே இரண்டாம் புலிகேசி அவரை வந்து வீழ்த்ததுக்கு அப்புறமா வந்து பல்லவர்கள் ஆட்சி புரிஞ்ச வதாபி அப்படின்ற இடத்துல மாமல்லன் அப்படின்ற பேர் சான்றா வச்சு மாமல்லபுரம், அதாவது பல்லவர்களுடைய வீரத்தை பரிசாற்ற வகையில் அளிக்கப்பட்ட பேர் தான் இந்த மாமல்லம், மாமல்லன் அப்படின்ற பெயர். பல சிற்ப வேலைப்பாடுகள், பல அற்புதமான கோயில்கள் இருக்கக்கூடிய இந்த இடம்தான் வந்து ஒரு ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் வந்து மிக சிறந்த ஒரு தலைநகரமாக இருந்திருக்கு வணிகத்துக்கு. இப்போ நம்ம பார்க்கும்போது இப்படி இருக்கிற இந்த இடம் ஒரு காலத்தில் வந்து அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ பிஸியாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இயற்கை கொடுத்த கொடையை நம்மளுக்கு கொடுத்த பல்லவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். மணல் சிற்பம், அதால் அமைக்கப்பட்ட ஒரு சிற்ப வேலைப்பாடு. தமிழ் மன்னர்களில் நம்ம வந்து சேர சோழ பாண்டியர் அப்படின்னு நம்ம சொன்னாலும், பல்லவர்கள் நம்ம நாலாவதாக வச்சாலும், நம்ம என்னதான் அவங்கள வந்து ஸ்கிப் பண்ணாலும் அவங்களுடைய வேலை அவங்கள என்றைக்குமே வந்து தலை சிறந்த ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம பார்க்குற புது லைட் ஹவுஸ் எப்படி இருக்குது பாருங்க. ஆக மொத்தம் இதுதான் பல்லவர்கள் தேசம். பல்லவர்கள் தங்களுக்குன்னு பேர் எப்படி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா, அவங்களுடைய வேலைப்பாடுகளை வச்சு தான் அவங்களோட பேர் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு போயிருக்காங்க.